பற்களுக்கு ஒரு புளிப்பு சுவை இல்லாட்டி பற்கள் வலிக்குது அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நம்ம எல்லாரும் டாக்டர்கிட்ட தான் போவோம். இதுதான் ஒரு பெரிய வலி அப்படின்னு தான் சொல்லப்பட்டு கேள்விப்பட்டிருக்கு. ஏன்னா இது ரொம்ப சிம்பிளான ஒரு வழியிலேயே நமக்கு சால்வ் பண்ணிக்கலாம். காசு எதுவும் செலவில்லை. ரொம்ப ஈஸியான வழியிலையும் ரொம்ப சிம்பிளான வழியிலையும் மாத்திரை எல்லாம் சாப்பிடாம நமக்கே சால்வ் பண்ணிக்கலாம். எப்படின்னு கேட்டால், நம்ம மாமரத்தின் இலை இருக்குல்ல, மேங்கோ ட்ரீயோட இலை, க்ரீன் இலை கிடையாது, எல்லோ இலை கீழே விழுந்து கிடக்கும் நிறைய. நம்ம அது கீழே போய் பார்த்தாலே நமக்கு பார்க்கலாம். ஒரு மூணு நாலு நாளைக்காக நமக்கு ஒரு அஞ்சு ஆறு இலை மட்டும்தான் தேவைப்படும். இதை எடுத்துன்னு வந்து நம்ம அது கட் பண்ணிட்டு ஒரு ஒரு ரெண்டு இலை எடுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி கூட வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் அந்த தண்ணி பார்த்தா நம்ம பிளாக் டீ இருக்குல்ல, அந்த கலர்லேயே ஆகும். அந்த கலரில் ஆன அந்த தண்ணி எடுத்துட்டு நம்ம வாயில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வாயில் வைக்கணும். அதுக்கப்புறம் இதை நமக்கு துப்பிக்கலாம். அப்படி ஒரு நாள் ஒரு வாட்டி மட்டும்தான் நம்ம பண்ணணும். ஒரு நாள் இப்படி பண்ணியாலே உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிடும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் நீங்களும் பண்ணினா உங்களுக்கு வந்துட்டு பல்லு டாக்டர் தூக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். அந்த பல்லு அதுக்கே அதுக்கப்புறம் வலி வராது. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். நம்ம நிறைய மாத்திரைங்க பேஸ்ட் மாற்றி மாற்றி பார்ப்போம், பட்டு அதை அப்படியே ஓட்டிக்கலாம், அவ்வளோ மட்டும்தான். பழைய காலத்துல இருந்து நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். ஏன்னா அவர் பல்லு விளக்குறது பேஸ்ட் ப்ரஷ் எல்லாம் கிடையாது. அவர் யூஸ் பண்ணுறது இந்த மாதிரி மாமரத்தின் இலை தான் நம்ம பார்த்துருக்கோம். கண்டிப்பாக அதுதான் அவரோட பற்களின் சக்தி. கண்டிப்பாக நம்ம கூட இதை பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். Thank you. Thank you for வாட்சிங் this video.